நம்ம இளங்கோ கிட்ட இப்போது இனியா எல்லா உண்மையுமே சொல்ல போகிறாங்க. அதாவது இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா யாழினி கர்ப்பமாக இருக்கா, யாழினி அம்மாவாயிட்டா, நான் அப்பா ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோ ரொம்பவே சந்தோஷமாக இருந்துகிட்டு இருந்தார். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம இளங்கோ கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி நம்ம இனியா இருந்துட்டு இளங்கோ உன் மனசை தேத்திக்கோ, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை, எல்லாமே தப்பு தப்பாக நடந்தது மட்டும் இல்லாமல் யாழினி அக்காவோட வயிற்றுல இப்போ குழந்தை இல்லை, உங்களுக்கு குழந்தையும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இளங்கோவை வந்து பார்த்தீங்கன்னா மனசை தேத்திக்க சொல்கிறாங்க. என்ன சொல்கிற என்ன சொல்கிறீங்க அண்ணி, நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலையே, அப்படி என்னாச்சு, நல்லபடியாக தானே பார்த்துட்டு இருந்தோம், யாழினிக்கு எந்த ஒரு கஷ்டமே வராமல் தானே பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இனியா இருந்துட்டு ஆமாம் இளங்கோ எல்லாமே நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு, ஆனால் எதனால் யாழினிக்கு இப்போது வயிறு வலி வந்துச்சு அப்படின்னும் தெரியல, கடைசியில் எதனால் இப்படி நடந்துச்சுன்னும் அவங்களுக்கு வந்து இப்போ என்ன தெரியல. டாக்டர் வந்து இப்போ என்ன செக் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க சாப்பிட்ட சாப்பாடில் எதனா பிரச்சனையா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணி கண்டிப்பாக உண்மையை சொல்லிடுவாங்க இளங்கோ. ஆனால் இந்த ஒரு இந்த ஒரு செய்தியை வந்து இப்போ என்ன நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும் இதுதான் மிகப்பெரிய உண்மை, அதனால் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது இளங்கோ. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது, அக்காவை இந்த நிலமையில பார்ப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வயிற்றுலேருந்து ஒரு குழந்தைய பெற்றெடுத்து அந்த குழந்தை கையால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஸ்தியை, அம்மாவோட அஸ்தியை வந்து பார்த்தீங்கன்னா கரைக்கலான்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பாடுபட்டோம், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போது நம்ம இனியா இருந்துட்டு இளங்கோவுக்கு இன்னொரு ஒரு அதிர்ச்சின்னு சொல்லலாம், ஒரு பக்கம் சந்தோஷம்னு சொல்லலாம். ஏன்னா இப்போது இளங்கோ வந்துட்டு யாழினி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி எப்படி சொல்கிறது, யாழினியை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் முழிச்சிட்ருக்காரு. அதுவும் இனியா கிட்டேயே ஓப்பனாக சொல்லிடுறாங்க, இதுதான் விஷயம், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா யாழினியை பார்த்து கண்டிப்பாக அவளோட முகத்தை பார்த்து என்னால் பேசவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டு வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கிறாங்க. அதாவது யாழினி முதல்ல கேட்கும்போது அந்த முடிவை எடுக்காதவங்க இப்போ எடுக்கிறாங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கிறாங்க. இப்போது நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா பெற்றெடுத்து நம்ம யாழினியோட கையில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. அதாவது சாதாரணமாக கிடையாது, அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினிக்கு வந்து உண்மையான குழந்தையாகவும் யாழினியையும் அதுக்கப்புறம் இளங்கோ அவங்க தான் உண்மையான அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ப வச்சு வந்து வளர்க்க போகிறாங்க. இந்த ஒரு விஷயம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம இவங்க அதாவது அவங்க அம்மாவோட அஸ்தியை கரைக்கிறதுக்கும் அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்றதுனாலையும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவும் யோசித்து தான் இந்த ஒரு முடிவையை எடுத்திருக்காங்க. இளங்கோ கிட்ட இப்படி சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி. என்ன அண்ணி சொல்கிறீங்க நீங்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஆமாம் இளங்கோ, நான் இன்னும் விக்ரம் கிட்ட கூட சொல்லலை, எனக்கு இப்போ வேறு வழியும் தெரியல, இந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் சமாளிச்சாகணும், அதுவும் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா யாழினிக்கு வந்து இப்போது கர்ப்பம் கலைஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சுன்னு வைங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். அதனால் அது எதுவுமே தெரியாமல் இதை நம்ம மெயின்டைன் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர் கையிலையும் குழந்தைய பெற்று கொடுப்பேன், அதை உங்கள் குழந்தையா நீங்கள் வளர்த்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.